இது TNPSC all notes அப்படிங்கிற சேனல். நம்ம இந்த வீடியோவில் 3/10/2024க்கான நடப்பு நிகழ்வுகளை பார்க்கலாம். ஸோ முதலாவதாக மனநல காப்பகவாசிகளுக்கு அசைவ உணவு திட்டம் 45 ஆண்டுகளுக்கு பிறகு அமல். கீழ்ப்பாக்கத்தில் மனநல காப்பகத்தில் இருக்கிறவங்களுக்கு 45 வருஷத்துக்கு அப்புறம் அசைவ உணவு வழங்கக்கூடிய திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. அதன்படி வாரத்திற்கு இருமுறை அவர்களுக்கு எலும்பு இல்லாத வேக வைத்த கோழிக்கறி உணவு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது வளமைக்கான புதிய வழி தூய்மை இந்தியா இயக்கம் 10 ஆண்டு நிறைவில் பிரதமர் பெருமிதமாக சொல்லியிருக்காரு. வளமைக்கான புதிய வழி அப்படின்னு சொல்லிட்டு தூய்மை இந்தியா இயக்கத்தை சொல்லியிருக்காரு. 21ஆம் நூற்றாண்டில் மிகப்பெரிய மற்றும் மிக முக்கியமான வெற்றிகரமான இயக்கம்னா அது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி பெருமிதமாக சொல்லியிருக்காரு. நாட்டில் திடக்கழிவு மேலாண்மையை மேம்படுத்துறதோட திறந்தவெளி கழிப்பிடங்களே இல்லாத நிலையை உருவாக்கக்கூடிய நோக்கத்தில் கடந்த 2014 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு அக்டோபர் 2ஆம் தேதி தூய்மை இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டது. இப்போ இந்த வருடத்தோட 10 வருடம் நிறைவடைந்திருக்கு அப்படிங்கிறதையே சொல்லியிருக்காங்க. அடுத்தது மைசூர் தசரா திருவிழா இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. உலக புகழ்பெற்ற மைசூர் தசரா விழா கோலாகலமாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. மைசூரில் தசரா விழா அக்டோபர் 3லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அக்டோபர் 12ஆம் தேதி வரைக்கும் 10 நாள்கள் கொண்டாடப்படும். அடுத்தது சீனாவில் காந்தி ஜெயந்தி கொண்டாடி இருக்கிறாங்க. சீன தலைநகர் பெய்ஜிங்கில் இருக்கக்கூடிய சாயோ யோங் அப்படிங்கிற பூங்காவில் காந்தி ஜெயந்தி நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டிருக்கு. அடுத்தது கார்லோஸ் அல்காரஸ் அப்படிங்கிறவர் சாம்பியன் ஆகியிருக்காரு. எதுலனா சீன ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ஸ்பெயினோட கார்லஸ் அல்காரஸ் சாம்பியன் ஆகியிருக்காரு. அடுத்தது முதல் முறையாக நடைபெறக்கூடிய கோகோ உலகக்கோப்பை போட்டி அடுத்த வருஷம் இந்தியாவில் நடக்க போகுது. அதில் 24 நாடுகளை சேர்ந்த 16 ஆடவர் மகளிர் அணிகள் பங்கெடுத்துக்கிட்டாங்க. அடுத்தது மகளிர் T20 உலகக்கோப்பை அமீரகத்தில் ஸ்டார்ட் ஆகுது. மகளிருக்கான 9வது ICC T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி ஐக்கிய அரபு அமீரகத்தில் வியாழக்கிழமை தொடங்க போகுது. அடுத்தது பாகிஸ்தானில் மேலும் 2 குழந்தைகளுக்கு போலியோ. பாகிஸ்தானில் 2 குழந்தைகளுக்கு போலியோ தொற்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வருடத்தில் அங்கே மட்டும் அந்த நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 26ஆக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. உலகத்தோட மற்ற பகுதிகளில் போலியோ அப்படிங்கிறது நிரந்தரமாக ஒழிக்கப்பட்டுட்டு இருந்தாலுமே பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தானில் மட்டும் அது இன்றைக்குமே பரவி இருக்குது அப்படிங்கிறத வருத்தத்தக்க வகையில் சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.